அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயம். நான் இதிகாச புராண கதைகள்னு ஒரு 180-200 கதைகள் எழுதியிருப்பேன். அதில் ஒரு கதை, பரமாத்மாவுடன் கலந்த பறவைகளின் அரசன். கருமேகங்கள் சூழ்ந்து சூழ்ந்து நிற்கின்றன. இன்றைக்கு என்ன வெளிச்சத்தையே காண முடியவில்லையே. உயர்ந்து ஓங்கி வளர்ந்திருந்த ஒரு ஆல விருட்சத்தில் அமர்ந்திருந்த அந்த பறவைகளின் அரசன் தன் இறக்கைகளை சோம்பல் முறித்து விழிக்கிறார். சடசடவென தெரித்து விழுகின்றன முதிர்ந்த மரத்தின் சுள்ளிகள். அவருக்கு வயது 60,000 ஆண்டுகள். உள்ளத்தில் நன்னெறிகள் நிரம்பியதால் இன்னும் பறந்து விரிந்த பிரம்மாண்ட சிறகுகளும் தீட்சண்யமான பார்வையும் கொண்டு திடமாகத்தான் விளங்குகிறார். வானம் இன்னும் மேகமூட்டத்துடன் தான் இருக்கின்றது. இன்று என்னவோ ஒரு அசம்பாவிதம் நிகழப்போகின்றது என்று ஏனோ தோன்றியது அந்த பறவைகளின் அரசனான ஜடாயுவுக்கு. மனதில் இனம் தெரியாத ஒரு அவசம். என்னவானால் என்ன, எதிர்கொள்ளத்தானே வேண்டும். தன் தினப்படி காரியங்களை முடித்துவிட்டு நிஷ்டையில் அமர்ந்திருக்கிறார். அது சரி, இந்த ஜடாயு யார்? அவர் மனதை அச்சுறுத்திய அசம்பாவிதம்தான் என்ன? பெரியப்பா பெரியப்பா என்ற குரல்கள் அசைக்கின்றன. ஆனால் கண் விழிக்க இயலவில்லை. அரை கண் மூடியபடி பார்க்கிறார் ஜடாயு. தயரத புத்திரர்கள்தான். ஒருவித இயலாமையுடன் அவரிடம் அந்த அசம்பாவிதத்தை சொல்லியவுடன் அவரது கண்கள் நிரந்தரமாக மூடுகின்றன. அது என்ன அசம்பாவிதம்? பஞ்சவடி. 5 ஆலமரங்கள் கூட்டமாக நிற்கின்றன. அவற்றில் ஒன்றில் அமர்ந்திருக்கிறார் பறவைகளின் அரசன் ஜடாயு. அவர் அருணனின் இளைய மைந்தன். ஏதோ நரர்களின் அரவம் கேட்கிறதே. தான் அமர்ந்திருந்த கிளைகளிலிருந்து எட்டி பார்க்கிறார். அட, இவர்களா? அவர் முகம் மலர்கிறது. தன் இறக்கைகளை விரித்து பறந்து வந்து அவர்கள் முன் நின்று முகமன் கூறுகிறார். அந்த நரர்கள் வேறு யாருமல்ல, அவரது நண்பர் அயோத்தியின் அரசர் தயரதனின் புத்திரர்கள் ராமர், இலக்குவன், அவரது மருமகள் சீதை ஆகியோர்தான். அவர்களும் அவரை பணிந்து முகமன் கூறுகிறார்கள். சம்பாசுர போரில் அவர் தயரதனின் உயிரை காப்பாற்றியதால் அவரை ராமனும் இலக்குவனும் பிரியத்துடன் பெரியப்பா என்றே அழைப்பார்கள். இனி இங்கேதான் தாங்கள் தங்கப்போவதாக அவர்கள் கூற மிக மகிழ்வோடு தானும் உறுதுணை இருப்பதாக உறுதி கூறுகிறார் ஜடாயு. அந்த ஆரண்யமே மிக அழகாகிவிட்டது ராம சீதை இலக்குவனின் வரவால். மிக அழகான ஒரு பர்ணசாலை அமைத்து தங்கியிருக்கிறார்கள் மூவரும். புதரும் கொடியுமாக கிடந்த இடம் அவர்கள் வருகைக்கு பின் பூத்து குலுங்குகிறது. பட்சிகளின் காணம் எங்கெங்கும் நிரம்பி ஒலிக்கிறது. ஒரு நாள் ராமரும் இலக்குவனும் சீதையும் அமர்ந்திருக்கும் போது அழகான மான் ஒன்று துள்ளி விளையாடுகிறது.
அதன் அழகால் கவரப்பட்ட சீதை அது வேண்டுமென கேட்க ராமர் உடனே அதை பின்தொடர்கிறார். அதுவோ ஒரு மாயமான். மாரிசன் என்னும் அரக்கன்தான் மான் உருக்கொண்டு அங்கே ஓடி வந்தது. சிறிது தூரம் சென்றதும் அம்மாயமான் ராமரின் குரலில் ஐயோ என்று அலறுகிறது. துணுக்குற்ற சீதை உடனே இலக்குவனை போய் பார்க்கும்படி கூறுகிறாள். முதலில் மறுத்த இலக்குவன் பின் செல்ல சம்மதிக்கிறான். ஆனால் ராமரை காணச் செல்லும் முன் ஒரு கோட்டை வரைந்து அதை தாண்ட வேண்டாம் என்று கூறி செல்கிறான். அவன் சென்றதும் அதற்காகவே காத்திருந்தாற்போல் வருகிறான் இலங்காதிபதி ராவணன். தன் உருவில் சென்றால் அவளை கவர முடியாது என்று ஒரு சன்னியாசி உருவெடுத்து யாசிக்கிறான். வீட்டின் வாசல் படியை அண்ட முடியவில்லை. ஏதோ தடுக்கிறது அவனை. அது இலக்குவன் இட்ட கோடுதான். குடிலில் வெளியே வந்து பார்க்கிறாள் சீதை. யாரோ ஒரு துறவி பசியுடன் இருப்பது தெரிகிறது. இரக்க சுபாவத்துடன் உள்ளே சென்று உணவை எடுத்து வருகிறாள். நயவஞ்சக ராவணனோ நடந்து வாங்கிக் கொள்ள இயலாதவன் போல அந்த இலக்குவனின் கோட்டுக்கு பின்னேயே நிற்கிறான். இளகிய மனம் கொண்ட சீதை தன்னை மறந்து அக்கோட்டை தாண்டி சென்று உணவை அளிக்கிறாள். ஐயகோ, இதென்ன? அந்த சன்னியாசி திடீரென ஒரு அரக்கனாக ஆகிவிட்டானே. அவனுக்கு 10 தலை 20 கரங்கள் முளைத்திருக்கின்றனவே. இதை பார்த்தவுடன் தலை சுற்றுகின்றது சீதைக்கு. மயங்கி விழும் அவளை பிடித்துக் கொள்கிறான் ராவணன். தன்னுடைய புஷ்பக விமானத்தை அங்கே பறந்து வரச் செய்து அதில் ஏற்றுகிறான். கனவா நனவா என்று அறியாததால் திகைத்து மயங்கிய சீதை அபயக்குரல் எழுப்புகிறாள். மரத்தின் மேல் அமர்ந்திருந்த பறவைகளின் அரசனுக்கு அவள் குரல் எட்டுகிறது. இதென்ன சத்தம்? சீதையின் குரல் போல் தெரிகிறதே. தன் இறக்கைகளை விரித்து ஜடாயு சர் என்று காற்றை கிழித்து பறக்கிறார். என்னது? ஏதோ ஒரு இயந்திர பறவை போல பறந்து வருகிறதே, அதில் ஒரு அரக்கன் இருக்கிறானே. அடடா, இதென்ன? இவ்வரக்கன் கையில் சீதையல்லவா சிக்கி இருக்கிறாள்? அவனுடன் போராடியபடி தன் நகைகள் ஒவ்வொன்றாக அவள் கழட்டி வீசி ஒரு தடத்தை உருவாக்குகிறாள். ஜடாயுவை பார்த்ததும் அவள் இன்னும் உக்கிரமாக அந்த அரக்கனின் பிடியில் போராடுகிறாள். வேக வேகமாகச் சென்று அந்த அநீதியை தடுத்து அவளை காக்க விளைகிறார் ஜடாயு. அந்த புஷ்பக விமானம் தெற்கு நோக்கி பறக்கிறது. லேபாட்சியை தாண்டுகிறது. அவரும் துரத்தியபடி பறக்கிறார். அந்த அரக்கனின் தோளில் அமர்ந்து கீறுகிறார், சண்டையிடுகிறார். அடுத்தவன் மனைவியை அபகரிப்பது குற்றம், அடுத்து கெடுப்பது தவறு. ராமன் நீதிமான், ஒரு மன்னனான நீயே இக்குற்றம் புரியலாமா? அவர் கூறிய அறிவுரை மொழிகள் அவன் செவிக்குள் புகவில்லை. அவரை நோக்கி அம்புமழை பொழிகிறான். அவரோ தன் கூரிய மூக்காலும் கால்களாலும் அவனை கொத்துகிறார். தீயை தோய்த்து பாணங்களில் எய்கிறான் ராவணன். அவற்றை இறக்கைகளால் வீசி அணைத்து விடுகிறார் ஜடாயு. சுற்றி சுழன்று சண்டையிட்டவாறு தொடர்கிறார் ஜடாயு. ஆனால் வயதோ 60,000 ஆண்டுகள் ஆகிவிட்டதே. அசுரத்தனத்தின் முன் வயோதிகம் தோற்கத் தொடங்கியது. இடைவிடாமல் தொடர்ந்து போரிடும் அவரை கண்டு வெகுண்ட ராவணன் சிவன் தனக்களித்த சந்திரகாசம் என்னும் வாளினால் அவரது இறக்கைகளை வெட்டுகிறான்.
அவரது உயிர் அவரது சிறகுகளில் இருப்பதால் அவர் தொய்ந்து பூமியில் விழுந்து விடுகிறார். அந்த புஷ்பக விமானம் அவரது கண்ணெதிரே சீதையின் அபயக்குரலோடு போயே போய்விட்டது. இறக்கைகள் அறுபட பாறைகளின் மீது துடித்து துவண்டு இருக்கிறார் ஜடாயு. ஓடி வருகிறார்கள் ராமனும் லக்குமனும். அவர் கிடக்கும் நிலை கண்டு கண்கள் கசிய அவரை தன் மடியில் ஏற்றிக்கொள்கிறார் ராமர். மாயத்தால் சீதையை கவர்ந்து சென்றவன் ஒரு அரக்கன் என்றும் அவன் தெற்கு திசை நோக்கி சென்றதாகவும் சொல்கிறார் ஜடாயு. சீதையை காக்கச் செல்லும் முன் ஜடாயுக்கான இறுதி காரியங்கள் செய்துவிட்டு செல்லலாமே என எண்ணுகிறார் ராமர். தன் தந்தையை போன்ற ஜடாயு தன் கைகளில் கரங்களில் மரித்தது கண்டு கலங்குகின்றது ராமனின் உள்ளம். தந்தைக்கு செய்யாத ஈமச் சடங்குகளை தம் பெரிய தந்தையான ஜடாயுவுக்கு செய்ய விளைகிறார். அம்பு ஒன்றை எடுத்து அவர் அடிக்க அங்கே 7 புனித தீர்த்தங்களும் தோன்றுகின்றன. இறுதிச் சடங்குகளை நிகழ்த்துகிறார் ராமர். யாருக்கும் கிடைக்காத பெரும்பேறு பரமாத்மா கைகளினால் ஜடாயுவுக்கு கிடைத்தது. பறவை அரசனின் இறுதி மூச்சு பரமாத்மாவுடன் கலந்து நித்திய மோட்சம் பெற்றது. நன்றி.